கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் சந்தோஷத்தோடு வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, சேமமாயிருப்பீர்களாக. மனமகிழ்ச்சியாய் தேவனுடைய ஆலயத்தை நோக்கி இன்றைக்கு கடந்து வர கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. மன ரம்யமாயிருப்பீர்களாக. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே நம் கழிகூர்ந்து மகிழ கடவோம். அல்லேலூயா. காலை ஆராதனை ஆறு மணிக்கும் ஒன்பது மணிக்கும் நடைபெற இருக்கிறது. கடந்து வந்து கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறேன். மாத்திரமல்ல, இன்றைக்கு குடியரசு தினம் எட்டரை மணிக்கு, அதாவது முதல் ஆராதனைக்கும் இரண்டாவது ஆராதனைக்கும் நடுவில் கொடியேற்று விழாவும் நடைபெறும். கலந்து கொள்ள முடிந்தவர்கள் கலந்து கொள்ளுங்கள். வருகிறவர்களுக்கும் போகிறவர்களுக்கும் தடங்கள் இல்லாதபடி கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த நாளில் சமாரியா ஸ்திரீ என்கிற ஒரு ஸ்திரீ ஆண்டவரிடத்தில் பேசினாள். அதாவது ச- ஒரு கிணற்றண்டையிலே சமாரியா ஸ்திரீ மோ தண்ணீர் மொண்டு கொண்டு வந்தாள் மத்தியான நேரத்தில். அவள் ஏன் மத்தியானத்தில் வந்தாள் என்று கேட்டால், மற்றவர்களெல்லாம் அவளை கேலி கிண்டல் பண்ணுவார்கள். ஏனென்று கேட்டால் அவள் ஒரு பாவியான ஸ்திரீ ஆகியனாலே. ஆனால் இயேசு அங்கே வந்தபோது அவரும் கிணற்றண்டையில் உட்கார்ந்தார். ஸோ சீஷர்கள்லாம் ஆகாரம் கொண்டு வந்து போனார்கள். அப்போ இயேசுநாதர் ஒரு காரியம் செய்தார். அந்த ஸ்திரீ தண்ணீர் மொண்டு கொண்டிருக்கும்போது கேட்டார், ஸ்திரீயை எனக்கும் கொஞ்சம் குடிக்கத்தான். இப்போ ஸ்திரீ சமா சமாரியர்களுக்கும் யூதர்களுக்கும் எந்த விதமான சம்பந்தம் கிடையாது. அவள் நீர் என்னிடத்துல கேட்கலாமா ஆண்டவரே அப்படின்னு சொன்னப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, உங்கள்கிட்ட கேட்கிறவர் இன்னார் என்று அறிந்திருந்தால் நீ அப்படி கேட்க மாட்டாய், அவர் உனக்கு தந்திருந்தால் உன் தாகமெல்லாம் போயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதற்கப்புறம் உன் புருஷனை கூட்டிட்டு வாங்குறார். எனக்கு புருஷன் இல்லை. ஒன்று ஆண்டவர் அவனுடைய அவளுடைய வாழ்க்கையே சொல்லிட்டார். எனக்கு முன்னால் இதற்கு முன்னதாக உனக்கு ஐந்து பேர் இருந்தார்கள், அவர்கள் யாரும் உன்னுடைய புருஷன் இல்லை, இப்போ இருக்கிறவனும் உனக்கு புருஷன் இல்லை. இதை சொல்லி அவளுடைய பாவ வாழ்க்கையெல்லாம் சொல்லி அவளுக்கு ஜீவ தண்ணீரை கொடுக்கத்தக்கதாக வந்தபோது அப்போ அவ சொன்னார், நீர் மேசியா என்று நான் நினைக்க, மேசியாருங்கிற வரு வருவார், அவர் வரும்போது எங்களை எல்லாரையும் நல்லபடியில் நடத்துவார். அப்பொழுது ஆண்டவராகிய கர்த்தர் சொன்னார், அந்த ஸ்திரீ அவளை தேவன் ஆவியாக இருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். இன்னைக்கு காலையில் நீங்கள் ஆலயத்துக்கு வரும்போது நீங்கள் எப்படி தொழுது கொள்ள வேண்டும்? ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். கர்த்தரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவினால் நிறைய வேணும், உண்மையாய் தொழுது கொள்ளணும். ஆவி ஆராதனை என்கிறது இருதயத்தின் ஆறு ஆழத்திலிருந்து வரணும், மூளையிலிருந்து வரக்கூடாது, இருதயத்திலிருந்து வரணும். ஆராதனை என்பது ஆண்டவரை குறித்த நன்றி நிறைந்த உள்ளத்திலிருந்து வரணும். அவர் பேசினால் எல்லாம் கூடாததும் கூடுதலாய் மாறிப்போமே. அவர் பேசினால் இல்லாததும் உளவாகுமே. அவர் பேசினால் துக்கம் சந்தோஷமாய் மாறுமே. அவர் பேசினால் இல்லாமை எல்லாம் மறைந்து போய் இல்லாமையிலிருந்து எல்லாம் உருவாகுமே.
இன்றைக்கு காலையிலே அவர் உங்களோட பேசுவார். உன்னோட பேசுகிற நானே அவர் என்று இயேசு சொன்னார். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நாள் காலையில் தந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். எங்களோடு பேசுகிற ஒரு நல்ல தேவன், பேசுகிற கர்த்தர் எங்கள் ஆண்டவர். இது நாங்கள் அறிந்தவர்களாய் உணர்ந்தவர்களாய் வாழ்ந்து அநேகருக்கு கர்த்தாவை அதை சாட்சியை அறிவிக்க எங்களுக்கு ஒத்தாசை பண்ணு. இன்றைய ஆராதனைகள் எல்லாம் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்தமான நல்ல பிதா, ஆமென், ஆமென். உன்னோடு பேசுகிற நானே அவர். இந்த வார்த்தையினாலே இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களோட பேசுவார். இன்றைக்கு சாயங்காலம் ஐசக் ஜோ அவர்களுடைய கான்சர்ட் மதியானம் ரெண்டு மணிக்கு நடைபெற இருக்கிறது. கடன் செல்ல முடிந்தவர்கள் கடன் செல்லும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். God bless you abundantly again and again and again and again. Amen.